வணக்கம் பிரியா. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் பாபநாசம் அணை மற்றும் மணிமுத்தாறு அணை, சேவலார் அணை மூன்று அணைகளிலிருந்து வருடத்தில் வந்து கார் சாகுபடி, கிசான சாகுபடி பணியானது நடைபெறும். இந்த ஆண்டுக்கான கார் சாகுபடிக்காக கடந்த மாதம் ஐந்தாம் தேதி பாபநாசம் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அது நூத்தி இருபது நாட்களுக்கு பதினெட்டாயிரம் ஏக்கர் ஏக்கரானது பாசனம் பெற்று வந்தது. இந்நிலையில் வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணீரானது நூத்தி இருபது நாட்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய சேர்மாதேவி வட்டம், அம்பாசமுத்திரம் வட்டத்துக்கு சுமார் பதினெட்டாயிரம் ஏக்கரானது பாசனம் பெற்று வந்த நிலையில் கூடுதலாக அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில கால்வாயிலிருந்து தண்ணீர் திறக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்த நிலையில் நேற்று தமிழக அரசு ஒரு ஆணையானது பிறப்பித்து சுமார் பதினைஞ்சாயிரம் ஏக்கர் உள்ள அந்த விவசாயத்துக்கு வந்து தண்ணீர் திறக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேற்று அந்த ஆணையானது வெளிவந்த நிலையில் இன்று முதல் சுமார் நூற்றி ஆறு நாட்களுக்கு பாபநாசம் அணையிலிருந்து கூடுதலாக அந்த விவசாயத்துக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. பிரியா.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.